Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்களோட வீட்டு தோட்டத்தில் வந்து மஞ்சள் வந்து வச்சுருந்தோம். மஞ்சளை வந்து எடுக்க போகிறோம். அப்புறமா வந்து கூவக்கிழங்கு வச்சுருந்தோம், அதையும் வந்து நம்ம வந்து எடுக்க போகிறோம். ஸோ அதைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மஞ்சளும் கூவக்கிழங்கும் எடுக்க போகிறோம். என்ன கிடைக்கிது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ எடுக்கிற டைம் எல்லாம் ஆகலை. நாங்கள் வந்து மு கொஞ்சம் நேரத்தில் எடுக்கிறோம். என்ன ரீசன்னால் எடுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போது தான் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம தோட்டத்துலேருந்து ஃபஸ்ட்டாக வந்து ஒரு மஞ்சளை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து பிடுங்கி எடுத்துட்டாங்க. அதில் வந்து லைட்டாக தான் மஞ்சள் வச்சுருந்தது. எதனாலனா நான் வந்து இது வச்சு கரெக்டாக ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். திடீர்னு ஒரு தேவையினால் இந்த இடத்தையெல்லாம் வந்து இந்த கார்டனை வந்து கிளியர் பண்ணணும்னு ஒரு தேவை வந்துச்சு. அதனால தான் நாங்கள் வந்து இப்போ கிளியர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வந்து இதெல்லாம் எடுத்து நாங்கள் வந்து எங்களோட தோ தோ வேற ஒரு தோ தென்னந்தோப்பில் கொண்டு போய் இதெல்லாம் வைக்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் நாங்கள் இப்போ எடுத்துகிட்ருக்கோம். மஞ்சளெல்லாம் அந்த அளவு வைக்கல, கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் தான் வச்சுருக்குது. இது வந்து பொங்கலுக்கு வந்து நம்ம வைக்கிறதுக்கு வாங்குவோம்ல, வாங்கினதை வந்து நான் வந்து ஒரு தெ தென்னை மூட்டு பக்கம் அப்படியே போட்டிருந்தேன். அது அப்படியே முளைச்சி எனக்கு வந்து எப்போவுமே வளர்ந்துட்டே இருக்கும். பட் வந்து நம்ம வந்து அந்த தென்னை மூட்டில் இருக்கிறனால அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த ஈல்டு எல்லாம் எடுக்க முடியலை. வேரெல்லாம் ஃபுல்லாக இருக்கனால ரொம்ப எல்லாம் மஞ்சள் வைக்காது. ஸோ அப்போ நம்ம வந்து தனியாக இதை வந்து நட்டு வச்சு நம்ம வந்து இதை எடுத்தாச்சுன்னா நமக்கு நல்ல ஈல்டு கிடைக்குங்கிற ஒரு ரீசன்னால் சூப்பராக நான் பக்காவாக செட் பண்ணி வச்சேன். பட் வந்து ஒரு சேடான விஷயம், இப்போ வந்து அதை எடுக்க வேண்டியதாகிடுச்சு. இப்போ குட்டி குட்டியாக மஞ்சள் வச்சுருக்குது பாருங்கள். அதனால நாங்கள் வந்து இப்போ எடுத்துகிட்ருக்கோம். அப்போ எடுத்துகிட்டு வந்து நம்ம இந்த செடியும் தனியாக நட்டு வச்சுட்டு இந்த மஞ்சளையுமே நம்ம வெளியில் வச்சிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணிட்டோம். ஸோ வந்து நாங்கள் அங்கே வச்சுருக்கிறதெல்லாம் எப்படி வளருது அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் வந்து கொஞ்சம் வளர்ந்து ரெடியாகி வரும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறோம். அங்கே வெளியில் வந்து நாங்கள் என்னென்ன பொருட்களெல்லாம் கொண்டு போய் வச்சுருக்கோம், என்னென்ன கிழங்குகளெல்லாம் கொண்டு போய் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இன்றைக்கி வந்து நம்ம வந்து மஞ்சளும் கூவக்கிழங்கும் தான் எடுக்கிறோம். இன்னும் வந்து நம்ம தோட்டத்தில் வந்து சீனி க சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவோம்ல, சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்கோம். அப்புறமா வந்து ஒரு பெரிய உரி கிழங்குன்னு சொல்லுவாங்க, அந்த கிழங்கும் வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக தான் நாங்கள் வச்சது. அதெல்லாம் பெருசாக வச்சுருக்காது.
அதை வந்து நம்ம பிடுங்கி எடுக்கும்போது முடிஞ்சால் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுக்குறேன், பார்க்கலாம். இல்லை நான் வந்து வீடியோ எடுக்காமலே எடுத்தாலும் எடுக்க வாய்ப்பு இருக்குது. நாங்கள் எல்லாம் அங்கே எல்லாம் வந்து அந்த தோப்பில் வச்சு செட் பண்ணதுக்கு அப்புறமா நான் உங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் வந்து ஒரு ரொட்டீன் கார்டன் வீடியோவாக அப்டேட் கொடுக்குறேன். ஏன்னா வந்து நாங்கள் அங்கே அங்கே வந்து நிறைய பழமர செடிகளெல்லாம் வச்சுருக்கோம். இன்னும் வந்து ரெடியாகி முடியலை, முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அப்டேட்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு ஒரு பெரிய பழமர தோட்டத்தை வந்து எங்களோட சின்ன முயற்சினால் கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டே வந்துட்டுருக்கோம். ஓவரால் நாங்கள் நினச்ச அளவுக்கு ஏன் முடிஞ்சதுக்கப்புறம் நான் வந்து அந்த பழமர தோட்டத்தை உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். அங்கே தான் இங்கே இதையும் இதையும் இடையில கொண்டு போய் வச்சுருக்கோம். ஆல்ரெடி நாங்கள் வந்து அங்கே இது மரவள்ளி கிழங்கு சொல்லுவோம்ல, அந்த கிழங்குமே வச்சுருக்கோம். இது வந்து குட்டியோண்டு கிழங்கு வச்சுருக்குது, லைட்டாக தான் இருக்குது மஞ்சள், மஞ்சள் கிழங்கு. இது வந்து ஃப்ரெஷ்ஷான மஞ்சள், அப்படியே பிடுங்கி எடுத்த அப்படி எடுத்து கிட்ட மூக்கு கிட்ட கொண்டு வந்து அவ்வளோ ஒரு மணமாக இருந்துச்சு அந்த மஞ்சள், அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷு. இந்த ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் கூட நிறைய மெடி மெடிசினல் பர்பஸுக்காக யூஸ் பண்ணுவாங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து என்ன நினச்சேன்னா, இந்த உடஞ்சி வர மஞ்சளெல்லாம் நம்ம தனியாக எடுத்துட்டு அதை வந்து அதை ஏதோ பக்குவப்படுத்தி பொடிச்சு எடுப்பாங்க, அந்த மாதிரி பொடிச்சு எடுத்து ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்னு நினச்சேன். இவ்வளோ மஞ்சள் கிழங்கு நமக்கு கிடச்சிருக்குது, இவ்வளோ செடி இருக்குது. பட் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, வேண்டாம் நம்ம இதையுமே நட்டு வச்சுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால நான் வந்து அதை எதுவுமே யூஸ் பண்ண எடுக்கலை. இது வந்து கூவக்கிழங்கு நான் வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறமா நம்ம வந்து சீத்தாப்பழ செடி நிறைய காய் காய்ச்சிருந்து இங்கே வீட்டு தோட்டத்தில் நான் வந்து காய்ச்சி காமிச்சிருந்துருப்பேன். அது வந்து வேரில் ஏதோ ஒரு கேடு விழுந்து அந்த வேர் இதாகி அப்படியே சரிஞ்சு விழுந்துடுச்சு. இதுலேயும் கூவக்கிழங்கு குட்டியாக இருக்குது. இந்த கூவக்கிழங்கு வந்து ரொம்ப பிஞ்சியாக இருக்குது. சும்மா நம்ம வாஷ் பண்ணிவிட்டு அதில் மேலே தொலி தொலியாக இருக்கும், அதை உரிச்சிட்டு சும்மா சாப்பிட்டாலே மாவு மாதிரி சூப்பராக இருக்கும். ஆனால் நான் வந்து இதை வந்து வேக வச்சு தான் சாப்பிட்டேன். ஆனால் நான் அந்த வீடியோ வந்து கவர் பண்ணலை. ஏன்னா வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் இருந்துச்சு கிழங்கு. இன்னும் உள்ளே இருக்குது பாருங்கள். இதோட இந்த கிழங்கோட வேலை என்னென்னா வந்து ரொம்ப நீள நீளமாக வைக்கும். நம்ம எடுக்கும்போது முறிஞ்சு முறிஞ்சு வந்துடும். கரெக்டாக நம்ம பார்த்து எடுக்கலைன்னா நமக்கு வந்து ஃபுல்லாக எடுக்க முடியாது. இந்த கிழங்கெல்லாம் வந்து எப்போ நமக்கு ஈல்டு கிடைக்கும்னா பொங்கல் டைம் தான் மேக்ஸிமம் எடுப்பாங்க. எடுத்துகிட்டு அந்த டைமுக்கு வச்சாங்கன்னா நம்ம அடுத்த பொங்கலுக்கு எடுக்கிற மாதிரி நமக்கு பக்காவாக கிடைக்கும். ஏன்னா இந்த செடி வளர்ந்து இதில் வந்து பூ பூக்கும். பூ பூத்து இந்த செடியெல்லாம் வந்து கொஞ்சம் காயும். காயிற ஸ்டேஜ் வரும்போது நம்ம எடுத்தோன்னா நமக்கு வந்து பக்காவாக நிறைய கிழங்கு வச்சுருக்கோம். ஒரு செடியிலே நமக்கு வந்து நிறைய வைக்கும். நம்ம வைக்கிறத பொறுத்து நம்ம வந்து நல்லா ஆழமாக குழி எடுத்து நிறைய காய்ந்த இலை சருகு இந்த மாதிரியெல்லாம் போட்டு நல்லா அடுத்தது மூடி விட்டுட்டு நிறைய மண்ணெல்லாம் கூட்டி அணைச்சி வச்சு கொடுத்தோன்னா நமக்கு நிறைய கிழங்கு வைக்கும்.
நாங்கள் வந்து இதை அந்த மாதிரி தான் வச்சுருந்தோம். பட் வந்து இதெல்லாம் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. கிட்ட இருக்கிறது வந்து அந்த சீனி கிழங்கு இருக்குது. ஸோ வந்து நம்ம வந்து அடுத்து பார்க்கலாம் எப்படி வளருது. அந்த மாதிரி இவ்வளோ கூவக்கிழங்கும் கிடச்சிருக்குது. இந்த செடியெல்லாம் எடுத்துகிட்டு போய் நம்ம தோட்டத்தில் வைக்க போகிறோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். இது இன்னொரு செட் ஆஃப் கூவக்கிழங்கு. இது வந்து நாங்கள் அப்படியே வச்சுருக்கோம், எடுக்கலை. பாய்.